நம்முடைய இந்த உலக வாழ்வையும் மறுமை வாழ்வையும் பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று ஏகத்துவ கொள்கையாகும். ஒருவன் இந்த Thowheedh கொள்கையை ஏற்றுக்கொள்வதனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் ஒருவன் இந்த Thowheedh கொள்கையை பின்பற்றினால் அது அவனுடைய இந்த உலக வாழ்வையும் பாதுகாக்கும், மறுமை வாழ்வையும் பாதுகாக்கும். இந்த ஏகத்துவ கொள்கை நம்முடைய மறுமை வாழ்வை எப்படி பாதுகாக்கிறது, நம்முடைய உலக வாழ்வை எப்படி பாதுகாக்கிறது என்பதை நாம் பார்க்கவிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, Thowheedh என்றால் என்ன? Thowheedh என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வை வணங்குவதாகும். நம்முடைய மார்க்கத்தில் எவையெல்லாம் வணக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வணக்கங்களை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்வது Thowheedh. நாம தொழுவது வணக்கம், நேர்ச்சை செய்வது வணக்கம், அறுத்து பலியிடுவது வணக்கம், நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ்ஜி செய்வது, இப்படி எண்ணற்ற வணக்கங்கள் இருக்கிறது. இந்த வணக்கங்கள்ல எந்த ஒரு வணக்கத்தையும் கடுகளவு கூட அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு செய்யாமல் இருப்பதுதான் Thowheedh அப்படிங்கிறது. இப்ப நாம பயப்படுறோம் பாருங்க, பயப்படுதல் என்பது ஒரு வணக்கம். நாம் அல்லாஹ்வை எப்படி பயப்படுகிறோமோ அது போன்று கடுகளவு கூட மற்றவர்களுக்கு நாம் பயப்படக்கூடாது. அல்லாஹ்வை பயப்படணும்னா எப்படி? சுருக்கமாக நாம் அதை விளங்கிக் கொண்டால் அது போன்ற ஒவ்வொரு பண்புகளையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்ப பொதுவாக பயம் என்பதுல ரெண்டு வகை இருக்குது. மனிதர்களுக்கு, படைப்பினங்களுக்கு பயப்படுவது, அல்லாஹ்விற்கு பயப்படுவது. படைப்பினங்களுக்கு பயப்படுவதுன்னா என்ன அர்த்தம்? எந்தெந்த படைப்பினங்களுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ அந்த பாதிப்பை அது நமக்கு ஏற்படுத்த வரும்போது நம்ம பயந்தா அது ஷிர்கு கிடையாது. இப்போ சிங்கம் இருக்குது, சிங்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அதற்கு முன்னால் நாம் சென்றால் அதனிடம் மாட்டிக்கொண்டால் அது நம்மை வேட்டையாடிவிடும். இப்ப சிங்கம் உங்களை விரட்டுதுன்னு வச்சுக்கிடுங்க, நாம பயந்து ஓடுறோம், இது பேரு ஷிர்கு கிடையாது. இப்போ ஒரு ஆள் துப்பாக்கி வச்சிருக்கிறார், அது கத்தி வைத்திருக்கின்றார், நல்ல பலசாலியா இருக்காரு, நம்மளை சுட்டுடுவாங்கிறார், கொண்டு போடுவோம் அப்படிங்கிறாரு. நீங்க பயப்படுறீங்க செத்து போயிடுவோமோன்னு சொல்லி. இந்த மாதிரி பயம் இருக்கு பாருங்க, இது வந்து ஷிர்கு கிடையாது. அந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் எதுக்கு கொடுத்திருக்கிறானோ அது நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது, அது பாதிப்பு ஏற்படுத்த முனையும் பொழுது ஒருவன் பயப்படுறான். முறையாக பயந்தால் அது தவறு கிடையாது. கோழைத்தனமாக பயந்தால் அது கோழைத்தனத்தில் கொண்டு போய் சேர்ந்துடும். இப்ப சிலாக்கு என்ன செய்வாங்க, இந்த பாய்ச்சி கரப்பான்பூச்சி பல்லி இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. நாம 80 கிலோ இருக்கிறோம். 80 கிலோ வந்து கையை இப்படி வச்சு நச்சாலும் என்ன செஞ்சிடும், 5 கிராம் பல்லி செத்துடும். ஒருத்த காலை தூக்கி வச்சா அது உசுறு முடிஞ்சிடும். அது நமக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்க முடியாது. பல்லி விழுந்தாத்தான் விஷம், அது கடிச்சு பாதிப்பு உண்டாக்க போதா? உண்டாக்க போவது கிடையாது. கரப்பான்பூச்சி நமக்கு அது வேற வகையில தான் பாதிப்பு உண்டாக்கும், அது நம்மளை கடிக்க போதா? அப்புறம் கரப்பான்பூச்சிக்கு பயந்து ஓடுறது, பல்லிக்கு பயந்து ஓடுறது, இதெல்லாம் ஷிர்க்குல வராது. இது கோழைத்தனத்துல வரும். தேவையில்லாம என்ன செய்யறது, பயப்படுறது. எந்த பயம் வணக்கம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுக்கலையோ அது நமக்கு பாதிப்பு உண்டாக்கணும் அப்படி பயப்படுறோம் வச்சுக்கிடுங்க. இது வந்து அல்லாஹ்க்கு இணை வைக்கிற காரியம். இப்ப உதாரணமா ஒரு ஜனாசா இங்க கிடக்குது, ஜனாசாவுடைய கையில வந்து கத்தி இருக்குது. ஒருத்தன் பயப்படுறான், ஐயோ ஜனாசா என்ன குத்திருமே குத்திருமேன்னு பயப்படுறான் வச்சுக்கிடுங்க. இது ஷிர்கு. ஏன் ஷிர்கு? ஜனாசாவிற்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சக்தி கிடையாது. ஒரு சிலையை பார்த்து ஒருத்தன் பயப்படுறான், ஐயோ எனக்கு அது பாதிப்பு உண்டாக்கிருமேன்னு சொல்லி, இது ஷிர்கு. ஒரு தாயத்துக்கு பயப்படுறான், தாயத்தை எனக்கு பாதிப்பு உண்டாக்கிரும், அல்லது தாயத்தை என்ன காப்பாத்திரும் அப்படின்னு நம்புறான். இந்த மாதிரி எதற்கு அல்லாஹ் கடுகளை கூட சக்தி கொடுக்கவில்லையோ, எது வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் நமக்கு பாதிப்பு உண்டாகும் பயப்படுறோமோ அந்த மாதிரி பயம் அல்லாஹ் மட்டும்தான் பயப்படுறோம்.
நாம என்ன செய்யறோம்? ஒரு பாவம் செய்யறோம். என் ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் நரகத்தை போட்டுருவான், இப்படி பயப்படுறோம் பாருங்க, இது வணக்கம். ஒரு ஆள் தப்பு செஞ்சிட்டாரு, ஐயோ தங்கள் சாய் பார்த்துக்கிட்டு இருக்காரு, கண்டுபிடிச்சிருவாரு, நம்மள அவரை தண்டிச்சிருவாரு, அல்லது திராப் சைபுல்லா ராஜா பார்த்துக்கிட்டு இருக்காரு, நம்மளை கண்டிச்சிருவாரு, இப்படி பயப்படுறாங்க வச்சுக்கிடுங்க. இவங்க அந்த இறந்து போனவரை அல்லது ஒரு மனிதரை அல்லாஹ்வுக்கு சமமா என்ன செஞ்சிட்டாங்க, ஆகிட்டாங்க. Quran ல அல்லாஹ் பல வசனங்கள்ல இந்த மாதிரி பயம் என்ற வணக்கத்தை அல்லாஹ்விற்கு மட்டும்தான் நாம் செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ்வை போன்று கேட்பவன் யாரும் கிடையாது, அல்லாஹ்வை போன்று பார்ப்பவன் யாரும் கிடையாது. நாம நம்பிக்கை வைப்பது, தவக்குள் வைப்பது ஒரு வணக்கம். இந்த மாதிரி நிறைய வணக்கங்கள் இருக்குது. Quran எதையெல்லாம் அல்லாஹ் எந்தெந்த எதையெல்லாம் இறைவன் தனக்கு பிடித்தமான செயல்களாக சொல்லி காட்டுறானோ அந்த வணக்கங்கள்ல கடுகளவு கூட என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது. அப்படி செய்யாமல் இருப்பதற்கு பேர் தான் Thowheedh. இரண்டாவது விஷயம் என்ன? அல்லாஹ்விற்குரிய பண்புகள் இருக்கு. அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு திருநாமம், அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு. அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவன், இது அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு. இப்படி அல்லாஹ்விற்கு நிறைய பெயர்கள் இருக்கு. ஆலிமுல் கைப், மறைவானவற்றை அறியக்கூடியவன், இது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர். அர் ரஸாக், வாரி வழங்கக்கூடியவன், இது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கு பாருங்க, பெயர்கள், அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் அவனுக்கு இருக்கிற மாதிரி கடுகளவு கூட யாருக்கு கிடையாது, அல்லாஹ்வை தவிர மற்ற படைப்பினங்களுக்கு கிடையாது நாம நம்பணும். இதுக்கு பேர் Thowheedh. இவன் மழை இறக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்ப ஒரு ஆள் நம்புறாரு, நம்ம ஊர்ல மழை பெய்யல, நாம இந்த கலந்திர தைக்காக்கு கந்தூரி கொண்டாடல, நோம்பு வந்தா கொட்டை எடுப்பாங்களா இல்லையா, முசீபத்து ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன். கலந்திர தைக்காக்கு என்ன செய்யல, கந்தூரி கொண்டாடல, அதனால மழை பெய்யல உங்களுக்கு நம்புறான்னு வச்சுக்கிடுங்க. இவன் வந்து ஷிர்கான நம்பிக்கை வைக்கிறான். மழை பொழியக்கூடிய ஆற்றல் அந்த இறந்தவனுக்கு இருக்குதுன்னு நம்புறான். இவன் தௌஹீத்வாதி கிடையாது. குழந்தையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தை இல்லை, அவங்க நம்புறாங்க, நாம ஒரு தர்காவுக்கு போயிட்டு அவுலியா பிள்ளைய தந்துருவாரு, புள்ள வரம் தந்துருவாரு, ஷாகுல் ஹமீது பாதுஷா புள்ள வரம் என்னாச்சு, சாவர மீது பாசா என்ன செஞ்சிருவாரு? புள்ள வரம் தந்துருவாரு. இப்படி நம்புறாங்க. Quran அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அல்லாஹ் தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கின்றான், தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளை கொடுக்கின்றான். அது சௌவியம் சுக்ரானவோ இனாசா, அல்லாஹ் தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் கலந்து அல்லாஹ் கொடுக்கின்றான். எஜாலுமே யஷாஉ அகீமா, அல்லாஹ் தான் நாடியோரை குழந்தை பாக்கியம் இல்லாமலும் ஆக்குகிறான். அப்ப குழந்தை பாக்கியம் அல்லாஹ்வுடைய ஆற்றல்ல உள்ளது. Quran நம்புறாரு, சாவர மீது பாசா குழந்தை பாக்கியம் தர முடியும், சேனாவுடைய புள்ள பாக்கியம் தர முடியும், மொழியாண்டவர் தர முடியும். இப்படி நம்புனா குழந்தை பாக்கியம் தரக்கூடிய சக்தி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த சக்திய படைப்பினங்களுக்கு இருப்பதாக நம்பிட்டான் வச்சுக்கிடுங்க, இவன் Thowheedh கிடையாது, இவன் முஸ்லிம் கிடையாது அல்லாஹ்வுடைய பார்வையில, இவன் முஷ்ரிக், அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடியவன். அதுபோன்று மறைவான ஞானங்களை அறியக்கூடியவன் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல்லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி கைப இல்லல்லாஹ். நபியே நீங்கள் சொல்லுங்கள், வானங்களிலும் பூமியிலும் மறைவானவற்றை அறியக்கூடிய சக்தி அல்லாஹ்வை தவிர யாருக்கும் கிடையாது. மறைவான ஞானத்தை அறியக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான். இப்ப என்ன நடக்கும்? நாம என்ன செய்வோம்? நம்ம வீட்டுல ஏதாவது நகை காணா போயிடுவோம். காணா போயின்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு அஜரத்துல போய் ஓதி பார்ப்பாங்க, முட்டையை வச்சு ஓதி பார்ப்பாங்க. அவரு முட்டையை உடைச்சு முட்டையை வச்சு ஓதி பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அது என்ன செய்வாங்களா? வெத்திலையில மை தடவி ஓதி பார்ப்பாங்க. வெத்திலை மைய தடவி, அது நம்ம கண்டே காட்ட மாட்டாரு. ஏதாவது செட்டப் பண்ணி ஒரு பிள்ளைய வச்சிருப்பாங்க. இந்த வாமா என்ன வெற்றிலை யார் தெரியுதா பாரு, வெத்திலையில ஒரு ஆள் தெரியுது, அது தெரியுதுன்னு சொல்லிட்டா நீ உன் கண்ணு குருடுன்றான். அப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க? வெத்திலை தெரியுது, தெரியுதா? அப்ப யாருங்க திருடுனா, உங்க வீட்டுக்கு யாரோ சிகப்பு கலர் சால் போட்டு வந்திருக்கிறாங்க, அவங்க தான் திருடி இருக்காங்கன்றாங்க. இந்த தான் பார்க்கணும், ஆகா நம்ம வீட்டுக்கு யார் சிகப்பு கலர் சால் போட்டு யார் வந்தா, யாராவது வந்திருக்கும், ஒரு அதீபாவோ ஒரு அஸ்மாவோ யாரோ வந்திருப்பாங்க வச்சுக்கிடுங்க, அந்த புள்ளதான் வந்திருக்குது, இதுதான் திருடி இருக்குது அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க? இவன் பேச்ச நம்பிக்கிட்டு ஒரு ஆள் மேல திருட்டு பட்டம் கட்டிடுவாங்க. திருட்டு பட்டம் கட்டுறது ஒரு பாவம். மனுஷனுக்கு மறைவான விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. இப்படி அல்லாஹ்விற்கு நிறைய சக்தி இருக்குது. மறைவானவற்றை அறியக்கூடிய அல்லாஹ், மழை இறக்கக்கூடியவன் அல்லாஹ், குழந்தை பாக்கியம் தரக்கூடியவன் அல்லாஹ், பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ். Quran அல்லாஹ் சொல்றான் இல்லையா, வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், பாவங்களை அல்லாஹ்வை தவிர யார் மன்னிக்க முடியும்? அல்லாஹ் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க முடியும்னு சொல்லி Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
இவங்க என்ன பண்றாங்க, மௌலூது வந்துட்டா மௌலூதுங்கிற பேர்ல வீடு வீடா உட்கார்ந்துட்டு இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில Thowheedh உடைய பிரச்சாரத்துல மக்கள் சத்தியத்தை விளங்கி இது போன்ற ஷிர்கை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. விளங்குறதுக்காக சொல்லி காட்டுறேன். இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது, மௌலூதுல உட்கார்ந்து ஓதுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்க யா மாஹி துனூபி, பாவங்களை அழிக்கக்கூடிய நபியே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். நபியெல்லாம் நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. நாம என்ன மௌலூதுல ஓதுறாங்க, பாவங்களை அழிக்கக்கூடிய சக்தி நபிகள் நாயகத்துக்கு இருக்குது. கஃபிரு அன்னி துனூபி, நபிகள் நாயகமே எங்க பாவத்தை மன்னிச்சிருங்க. இப்படி இந்த மாதிரி என்ன செய்யறது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை இறைவன் அல்லாதவங்களை கொடுக்கிறோம் பாருங்க, அல்லாஹ்வுடைய சொந்தமான சக்தியை, இதுக்கு பெயர் தான் ஷிர்கு. அது கொடுக்காமல் இருப்பதற்கு பெயர் தான் Thowheedh. அப்ப இந்த Thowheedh என்பது, இந்த கொள்கை இருக்கு பாருங்க, Thowheedh கொள்கை, இது உண்மையிலேயே நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல ஷிர்க் வைக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்க Thowheedல இருக்கிறாங்க. Thowheedh என்ன அர்த்தம்? 100% அல்லாஹ் ஷிர்க் வைக்காம இருந்தாலும் Thowheedh. ஆனா நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல நிறைய ஷிர்க் வைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. சில விஷயங்கள் அல்லாஹ் சரியா நம்பக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஓரளவு அல்லாஹ் சரியா நம்புறாங்களா இல்லையா சில விஷயங்கள்ல, இதனால் நம்ம சமூகத்துக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைச்சது. கதைகளை கூட நம்ம அல்லாஹ் ஷிர்க் வைக்காம இருக்கிறோமா இல்லைங்களா? இதனால் நம்ம உலகத்துல வந்து நமக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கு. அது என்னென்ன நன்மைகள் இந்த உலகத்தில் நமக்கு இந்த Thowheedh கொள்கையினால் இந்த உலகத்தில் நாம் எப்படியெல்லாம் காப்பாற்றப்படுகின்றோம் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த Thowheedh என்பது நம்மை இந்த உலகத்தை விட மறுமையில் எப்படி காப்பாற்றுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரே ஒரு வாய்ப்பு தான். நாம மௌத்தாயிரம் வச்சுக்கிறீங்க, திரும்ப நாம் அல்லாத போய் எவ்வளவு கதறினாலும் கெஞ்சினாலும் அழுதாலும் மன்றாடினாலும் திரும்ப இந்த உலகத்துக்கு வரவே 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 முடியாது. நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்புல நாம ஷிர்க்கு வச்சுட்டு மௌத்தாயிரம் வச்சுக்கிடுங்க, அதான் காப்பாற்றணும். கற்பனையுடன் நினைத்து பார்க்க கூடாது. நாம இணை வைத்த நிலையில் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமை வாழ்க்கை நிரந்தரமான நரகம். எந்த மனுஷனா இருந்தாலும் பொய் பேசிடுவான், புறம் பேசிடுவான், அவதூறு பேசி விடுவான், கொலை என்ற பாவத்தை கூட செய்து விடுவான், விபச்சாரம் என்ற மாபாவத்தை கூட செய்து விடுவான். அந்த பாவத்தை செஞ்சுட்டு மௌத்தாயிட்டான் வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் நாடினால் மன்னிக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை ஆண்டுகள் நரகமோ அந்த நரகத்துல போட்டு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனால் இந்த ஷிர்க் என்ற பாவத்தை செய்துவிட்டு ஒரு மௌத்தாயிட்டான் வச்சுக்கோங்க, அவனுக்கு மன்னிப்பு கிடையவே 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 கிடையாது. இதை எப்படி கற்பனை பண்ணி சொல்லலாம்? அவ்வளவு பயங்கரமான நஷ்டம் இந்த இணை வைத்தல் என்ற பாவம். எதுக்கு இன்றைக்கு நம்ம Thowheedh ஜமாத்து பலர் நம்மளை திட்டினாலும் நம்மை தவறாக சித்தரித்தாலும் இந்த Thowheedh பிரச்சாரத்தை எதுக்கு நாம செய்கிறோம்? எதுக்கு இந்த தனி பள்ளிவாசல்? பள்ளிவாசல் தனியா கட்டுறோமா இல்லையா? பெரிய மாட கோபுரங்கள்லாம் பள்ளிவாசல் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் விசாலமாக தொழக்கூடிய அளவுக்கு இடங்கள்லாம் இருக்குது. நாம இந்த மழை காலத்துல இந்த ஓலை குடிசைக்குள்ள உட்கார்ந்து எதுக்கு நாம இந்த மாதிரி Bayan ஏற்பாடு செய்யணும்? எதுக்கு நாம பள்ளிவாசல் கட்ட போறோம்? எங்களை தாங்க தாங்க எதுக்கு நாம கெஞ்ச வேண்டும்? ஒரே நோக்கம் தான். நாம நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கிறான்? ஒரு பள்ளிவாசல் நிர்வாகி ஆகணும்னு வச்சுக்கிடுங்க. இதை தூக்கி தோப்போடு இன்னொரு பள்ளிவாசல்ல போய் உட்கார்ந்து நிர்வாகி தானே. யார் தகுதி இல்லாதவர்கள் தான் பள்ளிவாசல் நிர்வாகியா இருக்கும் போது ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் தான் நமக்கு தேவைன்னு வச்சுக்கிடுங்க. Thowheedh பேசணும் தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல எந்த பள்ளிவாசல் இருக்கோ அங்க போய் தொழுது அங்க அதுக்காக வசூல் பண்ணா அந்த பள்ளிவாசல் நம்ம கண்ட்ரோல்ல வரப்போகுது. அப்ப எதுக்காக இந்த கூரை கோட்டையில கிடந்து கத்திக்கிட்டு இருக்கிறோம்? எதுக்காக எல்லாம் நாம எதுக்காக சிரமப்படுறோம்? ஒரே ஒரு நோக்கம் தான், மற்ற இடங்களில் இந்த Thowheedh சொல்லப்படுவதில்லை, உள்ளது உள்ளபடி சொல்வதில்லை. நம்முடைய மறுமை வாழ்க்கையை காப்பாற்றக்கூடியது இந்த Thowheedh மட்டும்தான். எல்லாத்தையும் பேசுவாங்க, தொழவாருங்கள் என்று பேசுவார்கள், நோன்பு வையுங்கள் என்று பேசுவார்கள், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்காதன்னு பேசுவாங்களா? தர்காவுக்கு போறது பாவம் என்று பேசுவார்களா? வரதட்சணை வாங்குவது பெரும் குற்றம் என்று பேசுவார்களா? தர்காக்களை இடிக்க வேண்டும் என்று பேசுவார்களா? தாயத்து போடக்கூடாது என்று பேசுவார்களா? பேச மாட்டார்கள். அப்படி பேசினால் அங்கே அவர்கள் இமாமத் செய்ய முடியாது, Bayan செய்ய முடியாது. பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய பாவத்தை ஒழிப்பதற்கு தான் பள்ளி. ஆனால் இன்றைக்கு Thowheedh ஜமாத் பள்ளிகளை தவிர மற்ற எல்லா பள்ளி இருக்கு. ஷிர்கை பத்தி பேசினா அங்க பள்ளிவாசல்ல இருக்க முடியாது, பள்ளிவாசலை இமாமத் பண்ண முடியாது, பள்ளிவாசலை தொழ முடியாது. அப்ப நம்ம ஷிர்கை பத்தி பேசாம இருக்க முடியுமா? Thowheedh சொல்லாம இருக்க முடியுமா? நாம மௌத்தா ஷிர்க் வச்சுட்டு மௌத்தாயிரம் வச்சுக்கிறோங்க, நம்ம ஊர் வந்து நம்மளை காப்பாத்துமா? நம்ம தகப்பனார் வந்து காப்பாத்துவாரா? நம்ம புள்ள குட்டியை காப்பாத்துமா? மறுமை நாள்ல யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அன்றைய தினம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நண்பனை சகோதரனை விட்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனி, தன்னுடைய தாயை விட்டும் தன்னுடைய தகப்பனை விட்டும் தன்னுடைய மனைவியை விட்டும் தன்னுடைய பிள்ளை குட்டிகளை விட்டும் ஓடுவான். மறுமை நாள்ல வந்து யாருமே நம்மளை காப்பாற்ற முடியாது. நாம அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் மரணித்திருந்தால் தான் அந்த கொள்கை நம்மை காப்பாற்றும். மறுமை நாள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாள்ல மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் எல்லா மக்களையும் ஒன்று கூட்டுகிறான். இந்த Hadhees சஹீஹுல் புகாரியில 7440வது செய்தியா பதிவு செய்யப்பட்டது. எல்லா மக்களையும் அல்லாஹ் மறுமை நாள்ல மஹ்ஷர் மைதானத்துல ஒன்று கூட்டுகிறான். ஒன்று கூட்டும் போது சகாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஹல் நரா ரப்பனா யௌமல் கியாமா, மறுமை நாள்ல எங்களுடைய ரப்பு அல்லாஹ்வை நாங்கள் பார்ப்போமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் நபிகள் நாயகம் சொல்றாங்க, வானத்துல மேகமே இல்லாமல் இருக்கும் போது பூமியிலிருந்து சூரியனை பார்ப்பது சிரமமாக இருக்குமா? சிரமமா இருக்காது. வானத்துல மேகமே இல்லாமல் இருக்கும் பொழுது பூமியிலிருந்து பௌர்ணமி சந்திரனை பார்ப்பதற்கு நாம் முண்டி அடிக்க வேண்டுமா? வானத்துல பௌர்ணமி சந்திரன் நிற்கிது, 14வது இரவு, மேகமே இல்லை, தெளிவா இருக்குது. நாம முண்டி அடித்துக் கொண்டு பார்க்க வேண்டுமா? இந்த இடத்துல என்ன செய்வோம், பார்ப்போம். இந்த மாதிரி நீங்க மறுமை நாள் அல்லாஹ் பார்ப்பீங்க. மறுமை நாள் என்ன நடக்கும்? எல்லா மக்களும் ஒன்று கூட்டப்படுவார்கள். எல்லா மக்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இருந்து இந்த உலகத்துல கடைசியா மௌத்தாகக்கூடிய வரை எல்லா மக்களும் மனுஷர் மைதானத்தை ஒன்று கூட்டப்படுவார்கள். ஒன்று கூட்டப்பட்டவன மறுமையில ஒரு அறிவிப்பு செய்யப்படும். இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் எதை வணங்கினார்களோ அவர்கள் அந்த கடவுளுக்கு பின்னால் செல்லட்டும், பொய் தெய்வங்களுக்கு பின்னால் செல்லட்டும், அது அறிவிப்பு செய்யப்படும். அறிவிப்பு செய்யப்பட்டவுடனே சூரியனை கடவுளாக வணங்கியவர்கள் சூரியனுக்கு பின்னால் அந்த சூரியன் வரும், அல்லாஹ் கொண்டு வந்து நிப்பாட்டுவார் சூரியனை. என் கடவுள் வந்துட்டாரு, அது சூரியனை பின்னாடியே போய் நரகத்தில் விழுந்துருவாங்க. சந்திரன் வரும், சந்திரனை வணங்காம என்ன செய்வாங்க? எங்களுடைய கடவுள் வந்து விட்டார் என்று சொல்லி சந்திரனை பின்னாடியே போய் நரகத்தில் விழுந்துருவாங்க. கிறிஸ்தவர்கள் சிலுவையை வணங்குறாங்க, சிலுவை, அந்த சிலுவை வரும், ஆகவே எங்கள் கடவுள் வந்து விட்டார் என்று சிலுவைக்கு பின்னாடியே போய் நரகத்தில் விடுவாங்க. இப்படி எதை எதை வணங்குறாங்களோ அது அங்கே காட்டப்படும். மொத்தத்துல ஒரு ஆள் நாகூர் தர்காவுக்கு போறான்னு வச்சுக்கோங்க, அந்த கவுரு பச்சை போர்வை அது அப்படியே அங்க வரும், மறுமை நாள்ல வரும். நிறைய நான் சொல்லிட்டாங்க, எதை எதை வணங்குறாங்களோ அது அங்க வரும். ஒரு ஆள் டெய்லி திராத்தைக்கால போய் எண்ணெய் ஊத்துறாங்க, அந்த திராத்தைக்கு அப்படியே வந்து நிற்கும். எங்க காப்பாத்துறதுக்கா? அந்த குண்டு தான் அப்படி தொங்கும். நம்ம குண்டு கட்டி கட்சி வந்துருச்சு. சேனா தர்கா வணங்கலாம் வச்சுக்கிடுங்க, சேனா தர்கா அங்க வந்து நிற்கும். பெரிய தர்கா ஜிகானி ஜிகா கஸ்து வலியுள்ளா, அங்க போய் எண்ணெயை தொட்டு கும்பிட்டா வச்சுக்கிடுங்க, அந்த எண்ணெயை தொட்டு கும்பிடுறது எல்லாம் அங்க வந்து நிற்கும். கொடிக்கரையை தொட்டவனே கொடிக்கரை வந்து நிற்கும். யானையில யானை கத்தியில மிதிச்சவனுக்கு அது பறக்க நினைக்கிறாங்களா இல்லையா, அவனுக்கு அது அங்க வந்து நிற்கும். எதை எதை வணங்கினாங்களோ அது அங்கே வரும். வணக்கம்னா என்ன இருக்கும்? தொழுவது மட்டும் வணக்கம் கிடையாது. அல்லாம நம்பிக்கையை ஒரு பொருள் மேல வச்சுட்டாலே அது பேர் வணக்கம். அது அங்க வந்து நிற்கும். அது பின்னாடியே போய் நரகத்துல விழுந்துருவாங்க. யார் மட்டும் எஞ்சி நிற்பாங்க? கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் மட்டும் வணங்குற கூட்டம் இருக்கிறாங்க, சிலுவையை வணங்குற கூட்டம் இருக்கிறாங்க, ஈசா நபியை வணங்குற கூட்டம் இருக்கிறாங்க. அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய கூட்டம் நபிகள் நாயகம் காலத்துல கொஞ்சம் இருந்தாங்க, அவங்க நிற்பாங்க. யூதர்கள் அல்லாஹ் மட்டும் வணங்கிய கூட்டம், ஷிர்க் வச்சுக்கிட்டு அல்லாஹ் மட்டும் வணங்கிய கூட்டம் நிற்பாங்க. முஸ்லிம்கள்ல அல்லாஹ் மட்டும் வணங்கிய கூட்டம் நிற்பாங்க. மற்ற எல்லா ஷிர்க்கும் நரகத்துல போய் சேர்ந்தாங்க. இப்போ அல்லாஹ் வருவான், எல்லாரும் அவங்க தெய்வத்தோட போயிட்டாங்க, அப்ப நீங்க ஏன் நிக்கிறீங்க? அப்போ யூதர்கள் சொல்வார்கள், நாங்கள் வணங்கிய அல்லாஹ்வை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிமா. அப்படியா, நீங்க யாரப்பா வணங்குனீங்க? அவங்க அல்லாஹ்வை வணங்குற மாதிரி அல்லாஹ்வுக்கு மகனையும் கற்பிச்சாங்க, உசைர் அலைஹிஸ்ஸலாம். அவர் நல்லடியார், நாங்க அல்லாஹ்வுடைய மகன் உசைரை வணங்கணும் அப்படிம்பாங்க. அப்படியா, அல்லாஹ்வுக்கு தான் பிள்ளையே கிடையாது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படி அல்லாஹ் கேட்பான். அப்ப அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு பயங்கரமான தாகம் இருக்கிறது, குடிக்க தண்ணி வேணும் அப்படிம்பாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? நரகத்தை வந்து தண்ணி மாதிரி அல்லாஹ் காட்டுவான், காணல் நீராக அல்லாஹ் காட்டுவான் யூதர்களுக்கு. அந்த இடத்துக்கு தண்ணி போய் குடிங்கம்மா. வேகமா போய் தண்ணி குடிக்க போவாங்களா? அது வெறும் காணல் நீராக இருக்கும், அதுதான் நரகமாக இருக்கும். நரகத்துல யூதர்கள் விழுந்து விடுவார்கள். கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் கேட்பான், நீங்க ஏமா நிக்கிறீங்க? நாங்க அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய பிள்ளையும் வணங்குறோம். அல்லாஹ்வுக்கு பிள்ளையா? ஆமா, ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன் தானே. அல்லாஹ்வுக்கு மகனும் கிடையாது, மனைவியும் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும்? யா அல்லாஹ், எங்களுக்கு தாகம் தாங்க முடியல. அப்படியா, வந்து அந்த இருப்பா தண்ணி அப்படிமா. அந்த காணல் நீர் போட்டு தண்ணீர் காட்டக்கூடாது, நரகம். அங்க போவாங்க தண்ணி குடிக்கிறதுக்காண்டி, அப்படியே குப்புற அடிச்சு நரகத்தில் என்ன செய்யப்படுவார்கள்? வீழ்த்தப்படுவார்கள். அப்போ தௌஹீத்வாதிகள் மட்டும் எஞ்சி நிற்பாங்க. இதுல அயோக்கியம் நிற்பான். தௌஹீத்வாதி எல்லாமே நல்லவன் இருக்க மாட்டாங்க, அயோக்கியம் இருப்பாங்க இல்லையா? நல்லவர்களும் இருப்பார்கள், அயோக்கியரும் நிற்பார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், என்னப்பா எல்லாரும் போயிட்டா நீங்க மட்டும் ஏன் இருக்கின்றீர்கள்? அது அல்லாஹ் கேட்கும் போது இந்த அல்லாஹ் இணை வைக்காத மக்கள் சொல்வார்கள், நாங்கள் உலகத்தில் வாழும் பொழுதே அவர்களை பிரிந்து வாழ்ந்தோம், நாங்கள் அவர்கள் சேர்ந்து வாழல. என்னைக்குமே உண்மையா Thowheedh யாரு? எது எதுல Islam பிரிந்து வாழ சொல்லி அதுல பிரிஞ்சு வாழவும் Thowheedh. ஷிர்க் வைக்கிறோம் பின்னாடி தொழக்கூடாது, இணை வைக்கக்கூடிய பள்ளிகள் போய் தொழக்கூடாது, வெளிப்படையாக ஷிர்க் வச்சு மூத்தாயிட்டானா அவன் ஜனாசா தொழுகை தொழக்கூடாது, இணை வைப்பவர்களை பள்ளிவாசல் நிர்வாகியை ஆக்கக்கூடாது, இணை வைக்கக்கூடியவனை திருமணம் முடிக்கக்கூடாது, இணை வைக்கக்கூடியவனை திருமணம் செய்யக்கூடாது. இவங்க தான் Thowheedh. Islam பிரிந்து வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அப்ப அவங்க சொல்லுவாங்க, இறைவா நாங்க உலகத்துல பிரிஞ்சு வாழ்ந்தோமே, நாங்க இப்ப எப்படி அவங்க கூட போவோம் அப்படிம்பாங்க. அடுத்த மக்கள் சொல்வாங்க, இறைவா எங்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது, யார் யார் எதை வணங்கினார்களோ அவர்களுக்கு பின்னால் செல்லட்டும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டது, நாங்க வணங்கின அல்லாஹ் வல்லிய அப்படிம்பாங்க. இன்னமா நந்தமிழ் ரப்பனா, நாங்கள் எங்களுடைய ரப்பை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபயஅதீஹிமுல் ஜப்பாரு ஃபீ சூரத்தின் கைர சூரத்திஹி அல்லதி ரஅவு ஃபீஹா. இந்த மூமின்கள் இந்த அல்லாஹ் பேசுறாங்களா இல்லையா? இதற்கு முன்பாக அல்லாஹ் ஒரு தடவை பார்த்திருப்பான். அந்த தோற்றம் அல்லாமல் வேறொரு தோற்றத்தில் அல்லாஹ் வருவான். அல்லாஹ்விற்கென்று ஒரு தோற்றம் இருக்கிறது. இந்த உலகத்தை நாம் அதை கற்பனை செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தோற்றம் எந்த ஒன்றுக்கும் ஒப்பான தோற்றம் கிடையாது. அல்லாஹ் உருவமற்றவன் சொல்லுவாங்க. அது நபிகள் நாயகம் சொன்னதுக்கு Quran உடைய போதனைக்கு எதிரானது. இந்த Hadhees இல் அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு தோற்றத்தில் வருவான் அப்படின்னு அது நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்விற்கென்று ஒரு தோற்றம் இருக்கிறது. அதை மறுமையை நாம பார்ப்போம். இந்த உலகத்துல கற்பனை செய்யக்கூடாது. இந்த உலகத்துல வந்து நாம் அல்லாஹ்விற்கு எந்த உருவத்தையும் கற்பித்து விடக் கூடாது. அதே நேரத்துல அல்லாஹ்விற்கு உருவம் இல்லை என்றும் சொல்லக்கூடாது. ஒருவன் அல்லாஹ்விற்கு உருவம் இல்லை என்று சொன்னால் அவன் நூற்றுக்கணக்கான Quran உடைய வசனங்களை மறுக்க வேண்டிய நிலை ஏற்படும். என்ன காரணம்? Quran நமக்கு அல்லாஹ்வுக்கு தோற்றம் இருக்குன்னு சொல்லி காட்டுது. திருமறை Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. மறுமை நாளில் சில முகங்கள் சந்தோஷமாக இருக்கும், தங்கள் இறைவனை பார்த்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நல்லடியார்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள் என்று திருமறை Quran சொல்கிறது. குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாமே அழிந்து போய்விடும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் கீர்த்தியும் மிக்க உங்களுடைய இறைவனின் முகம் மட்டுமே நிலைத்திருக்கும், அல்லாஹ் மட்டும்தான் அழியாமல் இருப்பான் என்று திருமறை Quran சொல்லி காட்டுகிறது. மறுமை நாளில் யௌம யுக்ஷஃபு அன் சாக், அல்லாஹ்வுடைய காலை விட்டும் திரை அகற்றப்படும். ஃபயுதஊன இலா சுஜூத், காஃபிர்கள் சுஜூத் செய்வதற்கு அழைக்கப்படுவார்கள். ஃபலா யஸ்ததீஊன், அவர்களால் சுஜூத் செய்ய முடியாதுன்னு Quran சொல்லி காட்டுது. அல்லாஹ்வுடைய காலை விட்டு திரை அகற்றப்படும். ஆதம் நபியை படைத்ததை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது தன்னுடைய இரு கைகளால் ஆதமை படைத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்விற்கு கைகள் இருக்கிறது. ஆனால் நாம் எப்படி நம்பணும்? அல்லாஹ்விற்கு கைகள் இருக்கிறது, அது எதற்கும் ஒப்பானது கிடையாது. நாம் கற்பனை பண்ணிவிடக் கூடாது, யாருக்கும் ஒப்பானது சொல்லிவிடக் கூடாது. மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய வலது கையில் வானங்கள் சுருட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய வலது கையில் இருக்கும். சமாவாத்து மத்வியாத்தும் பி யமீனி, வானங்கள் சுருட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய வலது கையில் இருக்கும். வல் அர்து கப்லத்துஹு யௌமல் கியாமா.